வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். இன்றைய பிரதான செய்திகள். மியன்மார் அடிமை முகாமிலிருந்து நாடு திரும்பிய இலங்கையர்கள். இலங்கை விமானப்படையில் இணையும் அமெரிக்காவின் அதிநவீன விமானம். சஜித் பிரேமதாசவால் அனுரவை தோற்கடிக்க முடியாது, ரணில் பகிரங்கம். மாணவர்களுக்கு கல்விக்கடன் திட்டம் தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். மகிந்தவினால் நாமலுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு. சட்டவிரோதமாக ஐக்கிய அரபு ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். மியன்மாரில் உள்ள இணைய மோசடி அடிமை முகாம்களிலிருந்து மீட்கப்பட்ட இருபது இலங்கையர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இருபது இலங்கையர்களையும் சர்வதேச புலம்பெயர்வுக்கான அமைப்பு மீட்ட நிலையிலேயே நேற்று காலை நாட்டை வந்தடைந்தனர். குறித்த இலங்கையர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறையில் முறையான வேலை வாய்ப்புகள் மற்றும் பிற வாடிக்கையாளர் சேவை பாத்திரங்கள் என்ற போலி காரணத்தின் கீழ் பல்வேறு இணைய மோசடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளனர். மியன்மாரிலிருந்து அவர்கள் மீட்கப்பட்டதும் தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகம் தாய்லாந்து அரசாங்கத்தால் நடத்தப்படும் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதுடன் சர்வதேச புலம்பெயர்வுக்கான அமைப்பு தேவையான உடனடி உதவிகளை வழங்கியுள்ளது. மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் சுமார் ஐம்பத்தாறு இலங்கையர்கள் வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் எட்டு பேர் கடந்த மார்ச் மாதம் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படைக்கு அமெரிக்காவினால் அன்பளிப்பு செய்யப்பட்ட பீச் கிராஃப்ட் கிங் ஏர் முன்னூற்று அறுபது இஆர் விமானம் அடுத்த வாரம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட உள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு திணைக்களத்தின் பங்காளி திறனை கட்டியெழுப்பும் நோக்கத்தில் இந்த அன்பளிப்பு வழங்கப்படுவதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த நவீன விமானம் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள், போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கடத்தல் என்பவற்றை எதிர்த்து போராடுவதில் இலங்கையின் திறன்களை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க இலங்கை பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் அதே வேளையில் நாட்டின் கடல்சார் கண்காணிப்பு நடவடிக்கைகளை கணிசமாக மேம்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு பத்தொன்பது மில்லியன் டாலர் அமெரிக்க அரசாங்கத்தின் மானியத்தில் விமானம் மற்றும் ஆதரவு சேவைகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளதோடு இவை அனைத்தும் இலங்கை விமானப்படைக்கு எந்த கட்டணமுமின்றி வழங்கப்படுகின்றன. இவ்விமானமானது இலங்கையின் கடற்பரப்பில் ரோந்து மற்றும் கடல்சார் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறனை அதிகரிக்க அதிநவீன தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக இலங்கை விமானப்படை வீரர்கள் விமானத்தை இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் முழுமையாக ஆயத்தமாக இருப்பதை உறுதி செய்வதற்காக மூன்று மாத பயிற்சி திட்டத்தை அமெரிக்க அரசு ஊழியர்கள் நடத்துவார்கள்.
எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அனுரகுமார திசாநாயக்காவை தோற்கடிக்க முடியாது என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மத்துகமையில் இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க, விவசாயத்துறையை மேம்படுத்தி நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதோடு இறக்குமதியையும் அதிகரிப்பதே எமது முதல் திட்டமாகும். அதனை அடுத்து அஸ்வேசும உரிமையை பாதுகாப்பது எங்களின் திட்டமாகும். நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து ஏற்றுமதி பொருளாதாரம் விரிவடையும் போது நாட்டின் வருமானமும் அதிகரிக்கும். இதன் மூலம் வரிச்சுமையை குறைக்க முடியும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஆங்கில புலமை குறித்து நான் எந்த ஒரு விவாதமும் செய்யவில்லை என தெரிவித்துள்ளதுடன் சஜித் பிரேமதாச பாடம் நடத்திய வகுப்பிற்கு கவிஞர் வில்லியம் ஷேக்ஸ்பியரே வருகை தருவார் என சாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வட்டியில்லா கல்வி கடன் திட்டத்தின் கீழ் ஏழாயிரம் மாணவர்களுக்கு கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரையில் கோருவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த இரண்டு ஆண்டு அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஐந்து பிரிவுகளின் கீழ் கடன் பெறலாம் மற்றும் மாணவர்கள் பதினெட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் பட்ட படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகையை பெறுவதற்கு இரண்டு உத்தரவாததாரர்கள் கட்டாயம் என்றும் தாய் அல்லது தந்தை முதல் உத்தரவாததாரராக கையொப்பமிட வேண்டும் மற்றும் கடன் தொகையை அங்கீகரிக்கும் வங்கியின் தேவைக்கேற்ப இரண்டாவது உத்தரவாததாரரை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடன் பெற்ற இருநூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் கடன் தொகையை செலுத்த தவறியமையால் இம்முறை உத்தரவாததாரர்களின் தேவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் பிரசார கூட்டங்களில் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்வதை மட்டுப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் நாமல் ராஜபக்ஷவின் பல பிரசார கூட்டங்களில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த செல்லும் கூட்டங்களில் நாமல் ராஜபக்ஷவின் பிரபலத்தன்மை குறைவடைவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் மஹிந்தவின் பங்களிப்பை குறைத்து நாமலின் செயற்பாடுகளை அதிகரிக்கும் நோக்கில் மஹிந்தவை பிரசார கூட்டங்களில் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவின் பிரபலத்தன்மை மட்டுமே அதிகரிக்கும் என்பதனால் அது நாமலுக்கு பாதகமான சூழலை ஏற்படுத்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய நாமலின் பிரபலத்தன்மையும் அதிகரிக்க வேண்டும், மஹிந்தவின் பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்பதனால் இடைக்கிடையே மஹிந்தவை மேடைக்கு ஏற்றி உரையாற்ற வைப்பதற்கு பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர்.
சட்டபூர்வ வதிவிட அனுமதியின்றி ஐக்கிய அரபு ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கையர்களின் உறவினர்களுக்கு தங்களின் வதிவிட நிலையை திருத்திக் கொள்ள அல்லது இலங்கைக்கு திரும்புவதற்கான வாய்ப்பினை அந்நாட்டு அரசாங்கம் வழங்கியுள்ளது. குறித்த விடயத்தினை துபாயில் உள்ள இலங்கை துணை தூதரகம் அறிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களுக்கு விசா இன்றி நாட்டை விட்டு வெளியேற இரண்டு மாதம் பொது மன்னிப்பு காலத்தினை செப்டம்பர் முதலாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இது தனிநபர்கள் தங்கள் விசா நிலையை சரி செய்வதற்கு அல்லது அபராதம் மற்றும் நுழைவு தடைகளை எதிர்கொள்ளாமல் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பை அந்நாட்டு அரசாங்கம் வழங்குகிறது. பொது மன்னிப்பு காலத்தில் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு உதவும் வகையில் துபாயில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தில் எதிர்வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை மதியம் இரண்டு முதல் நான்கு மணி வரையும், அபுதாபியில் உள்ள இலங்கை தூதரகத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் சிறப்பு தூதரக சேவைகளை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் consular dot Dubai at M F A dot G O V dot L K என்ற மின்னஞ்சல் முகவரி மூலம் இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என ஐக்கிய அரபு ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கையர்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.